தமிழக அரசாங்கத்தை பண்ணுங்க முதலமைச்சரை போய் அரெஸ்ட் பண்ணுங்க பண்றாங்க அண்ணாமலை அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கா 50 உயிரை பாலி கொடுத்ததுக்கு ஆர்ப்பாட்டம் கூட பண்ண முடியல 50 உயிர பத்தி செத்து போயிருக்கு ஆர்ப்பாட்டம் மட்டுதான் <muchas> இருக்குது <muchas> <muchas> <muchas>

இருக்கும் நாங்க மக்களாட்சி நாட்டில் இருக்கோம் எங்களுடைய உரிமைகள் பேசுறதுக்கு அனுமதி மறுக்கப்படுது திமுக காவல்துறையினர்

Bye. Hey. 아니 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 아까 이제 Amar. <laughs> நரேந்திர மோடியின் காவிப்படை நரேந்திர மோடியின் காவிப்படை